கட்சியில வந்து அவரு கோவை வடக்கு மாவட்டத்தோடைய முன்னாள் செயலாளராக இருந்தாப்ல, அவர் தான் வெளியில போயிருக்கிறாரு. அதனால அது ஒரு பெரிய சிக்கல் இல்லை. கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் கட்சிக்காக களமாடுறதுக்கு நூற்றுக்கணக்கான உறவுகள் இருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கான பதில் உறுதியா கிடைக்கும்.
கட்சி எப்படிக்கா பாக்குறீங்க நீங்க?
விஜய் முதல்ல அரை விழுக்காடு வாக்கு எடுக்கட்டும். விஜயகாந்த் அவர்களே இப்ப சென்ற தேர்தலில் வந்து 0.45 விழுக்காடு தான் எடுத்தாங்க, அரை விழுக்காடு கூட இல்லை. அப்ப விஜய் அவர்கள் அரை விழுக்காடு ஒரு விழுக்காடு எடுக்கட்டும், அதுக்கப்புறம் பேசுவோமே. அவர் யாருங்க முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லட்டும். இன்னைக்கு நம்ம நேத்து வந்து தலைவரோட பிறந்த நாள், இன்னைக்கு மாவீரர் நாள், ரெண்டுத்துக்குமே வந்து தமிழ் தேசியம் ஏன் ஒரு கண்ணுன்னு சொன்னீங்க, கண்ணுல புற விழுந்திருக்கா? கேட்ராக்ட் ஆபரேஷன் பண்றதுக்கு நீங்க போயிருக்கிறீங்களா? புரை விழுகிற புரை நீக்கிறதுக்கான ஆபரேஷன் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வருது. தமிழ் தேசியம் அப்படின்னா ஈழத்துல உங்க நிலைப்பாடு என்ன, அதை நீங்க ஏன் உங்களுடைய முதல் பொதுக்கூட்டத்துல சொல்லல அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதனால வந்து விஜய் அவர்களை பத்திலாம் வந்து 2026க்கு அப்புறம் கட்சி இருந்தா பேசுவோம், இல்லைன்னா அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு.
இன்னைக்கு போட்டோ எடுத்ததுக்கு சங்கிலாம் சொல்றாங்களேக்கா, அந்த முக்தர் மாதிரி.
இல்ல, பொதுவா வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக யார் யார் இருக்காங்களோ, அதிகாரத்துக்கு பக்கத்துல யார் இருக்காங்களோ அவங்க கூட ஒரு நல்ல நட்பு பாராட்டணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. நாம் தமிழர் கட்சி தனியாகவே நின்று கூட்டணி ஏதும் இல்லாம, வாக்குக்கு காசு கொடுக்காம, சாதி மதம் பார்க்காம வேட்பாளர்கள் நிறுத்தி 8 விழுக்காடு வாக்கு வந்து எடுத்திருக்கிறாங்க. அடுத்த ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க போற இடத்துல நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் இருக்கிறாங்க. அதனால ஆட்சி அதிகாரத்தை நட்பு பாராட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுனால அண்ணன் சீமான் அவர்கள் நேர்ல சந்திக்கணும்னு சொல்லி ரஜினி அவர்கள் கேட்டாங்க. அது ஒரு நல்ல தமிழ் மகன் சீமான் அவர்கள். அண்ணன் சீமான் அவர்கள், நீங்க மூத்தவர்களா இருக்கிறீங்க, தமிழ் சினிமால மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கீங்க, உங்களை நான் வந்து நேர்ல பாக்குறேன், அதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தேன். இதுல வந்து அரசியல் சாயம் பூசுவது ஜூனியர் விகடன் அரசியல் சாயம் பூசலாம். 30 வருஷமா ஜூனியர் விகடன் தான் இருக்கு, 30 வருஷமா அது ஜூனியரா தான் இருக்கு, சீனியராகவே ஆகல. இந்த மாதிரியான சில்லற வேலைகள் பாக்குறதுனால ஜூனியர் விகடன் என்னைக்குமே சீனியர் விகடனா ஆகாது, அது சில்லற விகடனா தான் இருக்கும்.
விஜயோட வருகை எப்படிக்கா பாக்குறீங்க நீங்க?
இல்ல, அவங்க திமுக தலைமையில கொண்டாடுறாங்க. திமுகவையும் மாவீரர் நாள் கொண்டாட வச்சது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி பாக்குறேன் நான்.
அந்த அளவுக்கு கூட்டம் வருமாக்கா? அந்த அளவுக்கு
கூட்டம்ங்கிறது இல்ல, அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்குல்ல. அண்ணன் வேலுமுருகன் எம்எல்ஏவா இருக்கிறாங்க, திமுக கூட்டணியில இருக்கிறாங்க. அவரு தலைமையில வந்து இந்த மாதிரியான வேலைகள் நடக்கிறது திமுக இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் ஒரு உணர்வு சூடேத்தின மாதிரி தானே இது. அதனால
கட்சி விட்டு விலகி போனவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே அண்ணன் மேல வந்து, அண்ணன் இப்படி இருக்காரு அப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி.
என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
அதான் நாங்க சொல்றத காதுல கூட கேட்டுக்க மாட்டாங்க.
அண்ணன் கோமா இருக்காங்க, அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அண்ணனோட அன்பை ஏற்கனவே அனுபவிச்சவங்க தான். அண்ணனுடைய அன்பை ஏற்கனவே அனுபவிச்சவங்க தான். அண்ணா இப்ப கோமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதனால அவங்க விலகி போனவர்களுக்கு வாழ்த்துக்கள், மிக்க நன்றி, அவ்வளவுதான். இனிமேல் அவங்க அவங்கள பத்தி பேசணும், நம்ம அவங்கள பத்தி பேசக்கூடாது.
அண்ணன் ரஜினி மாவீரனால திமுக கையில எடுக்கிறது எப்படிக்கா பாக்குறீங்க?
அவங்களுக்குள்ளே வந்து தமிழினத்துல தமிழுக்காக பேசக்கூடிய தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய தமிழர்கள் திமுகவில் இருக்கிறாங்க. அந்த வகையில மகிழ்ச்சி தான்.